தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு திருமுறைகண்டசோழன் என்ற தலைப்பிலே இன்றைக்கு இந்த 12 திருமுறைகள் என்றால் என்ன, இந்த 12 திருமுறைகளை வரையறுத்த சோழ மன்னன் யார், இந்த 12 திருமுறைகளையும் இயற்றியவர்கள் யார் என்பதையெல்லாம் பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த திருமுறைகளில் இடம்பெற்ற ஒரு சில பாக்களை உங்களுக்கு சொன்னால்தான் இவை ஞாபகத்திற்கு வரும். உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவளாவிய நீர்வழி மேனியன், அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும், வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும், நாதன் நாமம் நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேண்டிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே எந்த ஈசன் திருவடி நிழலே என்ற பாடல்களை தினந்தோறும் நாம் அனுசரித்து மனதளவிலே பாடிக்கொண்டே இருந்தோமானால் இந்த பாக்களில் இருக்கக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அப்படி அமையப்பெற்ற இந்த 12 திருமுறைகளை பற்றி நிறைய ஆன்மீக பெருமக்களுக்கும் சான்றோர்களுக்கும் சைவ சமய அடியார்களுக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நமது இளைய தலைமுறையினருக்கு இவற்றையெல்லாம் நாம் வெளிப்படுத்தி கொணர வேண்டும், தெரிய வைக்க வேண்டும் என்ற அவாவினால்தான் இன்றைக்கு இந்த தலைப்பிலே எடுத்து பேசிக்கொண்டிருக்கிறேன். முதலில் இந்த 7 திருமுறைகள், 1 முதல் 7 வரை இருக்கக்கூடிய திருமுறைகளை இயற்றியவர்கள், பாடியவர்கள் அப்பர் என்று அழைக்கக்கூடிய திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர். இவர்கள் மூவரும் தான் முதல் திருமுறை முதல் 7ஆம் திருமுறை வரை பாக்களை இயற்றி பாடியிருக்கிறார்கள். இந்த 7 திருமுறைகளை ஒரே நூலாக தொகுத்து தேவாரம் என்ற பெயரிலே நம்பியாண்டார் நம்பி அவர்கள் தொகுத்து வழங்கியிருப்பார்கள்.
இங்குதான் நாம் இந்த திருமுறைகண்டசோழன் என்ன செய்தார் என்பதை பற்றி பார்ப்போம். ராஜராஜ சோழனை நாம் மிகப்பெரிய வீரனாக அறிந்திருக்கிறோம். ஈழம் கொண்டான், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் என்றெல்லாம் நமக்கு தெரியும். ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கப்படக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படக்கூடிய உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை கட்டி முடித்த சோழன், சோழ மன்னன், சோழ சக்கரவர்த்தி என்றுதான் நிறைய பேருக்கு அறிந்திருப்பார்கள். ஆனால் அவருக்கு பின்னால் இவ்வளவு ஒரு பக்திமயமான வாழ்வு இருக்கிறது, வாழ்வு இருந்திருக்கிறது, ஒரு ஆர்வம் இருந்திருக்கிறது, இவ்வளவு சாதனைகள்லாம் அவர் செய்திருக்கிறார் என்பது நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவுதான். அப்படி இந்த 7 திருமுறைகளையும் வரையறுக்க வேண்டும் என்று சிவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக சிவனுடைய பாதத்தை தன் தலைமேல் தாங்கக்கூடிய அளவிற்கு அவர் கொண்டிருக்கக்கூடிய பக்தியின் காரணமாக சிவபாதக சேகரன் என்ற பெயரிலே அழைக்கப்பெற்ற அருண்மொழிவர்மன் ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி அவர்கள் சிவாலயங்களில் சைவ சமய ஆச்சாரியர்களும் சிவாச்சாரியர்களும் இந்த தேவார பாடல்களை, திருவாசக பாடல்களை பாராயணம் செய்து கொண்டிருப்பதை அனுதினமும் கேட்டு ரசிப்பார். அவருடைய ராஜசபையிலே இந்த பாடல்களை சிவாச்சாரியர்களை பாடச் சொல்லி சிவபெருமானை வழிபடுவார். ஆக ஒரே குறிக்கோளோடு இவை அனைத்துமே எங்கு இருக்கிறது என்று சிவாச்சாரியார்களிடம் கேட்கிறார். யாருக்கும் புலப்படவில்லை. இது நாங்கள் காலம் காலமாக வாய்மொழியாகத்தான் கேட்டு கேட்டு நாங்கள் பாராயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது இது எங்கு இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நகரமாக ஆட்களை வைத்து தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே சிதம்பரம் தில்லை அம்பல நடராஜ பெருமாள் கோவில் ஆலயத்திலே ஒரு அறையிலே இந்த சுவடிகள் அனைத்தும் இருப்பதாக கேள்விப்படுகிறார். உடனே நம்பியாண்டார் நம்பி அவர்களை அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு செல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய இந்த ஓலை சுவடிகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள், இது தேவாரம் பாடிய மூவர் வராமல் நாங்கள் கொடுக்க இயலாது என்கிறார்கள். தேவாரம் பாடிய மூவர்களை எங்க போய் தேடுவது? அவர்கள்தான் இறைவனிடத்திலே சென்று விட்டார்களே. ஆகையினாலே அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இந்த மூவர்களினுடைய சிலை வடிவங்களை கொண்டு வந்து அவர்கள் முன்னால் கொடுத்து, இவர்கள் தேவாரம் பாடிய மூவர் தானே என்று கேட்கிறார். அவர்களும் ஆமாம் என்று ஒப்புக்கொள்ளுகின்றனர். உடனே அறைக்கதவை திறக்கின்றனர். உள்ளே செல்லுகிறார்கள். அங்கே இந்த ஓலை சுவடிகள் அனைத்தும் கரையான்களால் அரிக்கப்பட்டு செல்லரிக்கப்பட்டு சிதிலமடைந்து கிடக்கிறது. முழுமையாக எந்த ஒரு ஓலைச்சுவடியும் கிடைக்கப்பெறவில்லை. ஆக அந்த நேரத்திலே மிகவும் மன வேதனையுற்று, இவ்வளவு பெரிய பொக்கிஷம் இப்படி ஆகிவிட்டதே என்று மன வேதனையுற்று சிவபெருமானிடத்திலே கதறுகிறார், புலம்புகிறார். அந்த சமயத்திலே சிவபெருமான் அசரீரியாக, ராஜராஜா, ஒன்றுமில்லை, இது தேவையானவற்றை மட்டும் உனக்கு கொடுக்க வேண்டும், உமது மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தேவையான பகுதிகளை மட்டும் நான் வைத்திருக்கிறேன், அவை மட்டும்தான் இருக்கிறது, இவற்றை நீ எடுத்துக்கொண்டு போய் வரைமுறைப்படுத்து என்று அசரீரியாக ஒலிக்கிறது. அவருக்கு உடனே மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு நம்பியாண்டார் நம்பி அவர்களை அழைத்து கொண்டு, இவற்றை நீங்கள் வரிசைப்படுத்துங்கள், ஒரு வரையறைப்படுத்துங்கள் என்று சொல்லி இவை முழுவதையும் ஒன்று சேர்த்து தேவாரம் என்ற நூலாக உருவாக்கப்பட்டு 7 திருமுறைகளை ஒன்றாக இணைக்கப்பட்டதுதான் இந்த தேவாரம். 8வது திருமுறையாக மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகம், 9வது திருமுறையாக திருமூலர் இயற்றிய திருமந்திரம், 10வது திருமுறையாக கண்டராதித்த சோழர் முதற்கொண்டு 9 பேர் இயற்றிய திருவிசைப்பா என்ற ஒரு திருமுறை, 11வது திருமுறையாக காரைக்கால் அம்மையார் அவர்கள் சிவபெருமானை வழிபட்டு பாடிய பாடல்களை 11ஆம் திருமுறையாக வைத்திருக்கிறார்கள். 12ஆம் திருமுறையாக சேக்கிழார் அவர்கள் இயற்றிய 63 நாயன்மார்களை வைத்து அவர்களை அந்த நூலின் நாயகர்களாக வைத்து இயற்றிய பெரிய புராண நூலைத்தான் 12வது திருமுறையாக வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் சிவாலயங்களிலும் சைவ சமய ஆலயங்களிலும் தேவாரம், திருவாசகம் பாட கேட்டு மெய்மறந்து போயிருக்கிறோம் என்றால், திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லும் அளவிற்கு தேனினும் இனிய திருவாசகம், தேவாரம் இவற்றையெல்லாம் நாம் கேட்டு உளமாற மனித நேயம் என்றால் என்ன, மனித ஒழுக்கம் என்றால் என்ன, இவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்வதற்கு இந்த திருமுறைகள் நமக்கு பேருதவியாக இருக்கிறது. ஆக இந்த 12 திருமுறைகளில் இடம்பெற்ற பாடல்கள் 18,820 பாடல்கள். இந்த பாடல்களை பாடியவர்கள் 27 சிவாச்சாரியார்கள்.
இப்படிப்பட்ட இந்த திருமுறை இன்னும் எத்தனை கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலும் அழியாது. ராஜராஜ சோழன் சிவபாதக சேகரன் அவர்கள் கண்டுபிடித்து 1000 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்றும் இவை நம் காதிலே ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் இதற்கு திருமுறைகண்டசோழன் எமது ராஜராஜ சோழன் தானே காரணம் அல்லவா? அவரை தவிர எவராலும் இந்த காரியத்திலே ஈடுபட்டு இதனை வெற்றி கண்டிருக்க முடியாது என்றுதான் அனைத்து பெரியோர்களும் கருதுகிறார்கள். ஆகையினால்தான் ராஜராஜ சோழனை போற்றி புகழ்ந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ராஜராஜ சோழ மன்னன், அவர் இயற்றிய 12 திருமுறைகள், இவற்றை பற்றி எனக்கு இன்றைக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம்.